சாதாரண மக்களை கொன்று குவிப்பதை தமிழக அரசு போற்றுகிறதா, பாராட்டுகிறதா என்று மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் கேள்வி எழுப்பியுள்ளார். மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸுக்கு அடுத்து மிக பெரியதாக மதிக்கக்கூடிய தலைவர் அம்பேத்கர். அவரது புகழ் என்றென்றும் இந்த மண்ணில் நிலைத்திருக்கும். மாநில உரிமை பறிபோகிறது என மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவே சிலர் கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்கிறார்கள். அதன் ஒரு பகுதிதான் இது. அடிக்கடி தேர்தல் நடத்துவது சமுதாயத்தின், மாநிலத்தின் முன்னேற்றத்திற்கு கேடு விளைவிக்கும். ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை வருவதுதான் முன்னேற்றத்திற்கான வழியாக இருக்க முடியும். கருணாநிதி அன்று நடவடிக்கை எடுக்க தவறியதால் தான் கோவை குண்டுவெடிப்பில் ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழக்க நேரிட்டது. அதற்கு காரணமானவரை ஏதோ ஒரு தியாகியை போன்று ஊர்வலமாக எடுத்துச் செல்வதற்கு மாநில அரசு அனுமதிக்கிறது என்றால் சாதாரண மக்களை கொன்று குவிப்பதை தமிழக அரசு போற்றுகிறதா, பாராட்டுகிறதா என்ற கேள்வி எழுகிறது. அதில் இரண்டு அரசியல் தலைவர்கள் கூட ஏதோ ஒரு பெரிய தியாகிக்கு மரியாதை தருவதை போன்று கலந்து கொண்டிருக்கின்றனர். இவர்களை முற்றிலுமாக தமிழக மக்கள் புறக்கணிக்க வேண்டும். குழந்தையை கூட வெடிகுண்டால் கொன்று குவித்த ஒருவர் தியாகியா? ஒரு மதத்தை சார்ந்தவர் என்பதற்காக போற்ற முடியுமா? இறப்பை கொண்டாட முடியுமா? இதெல்லாம் மாபெரும் தவறு என்றும் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் நடந்த கடையடைப்பு போராட்டத்தால் நூறு கோடி ரூபாய் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது. சொத்து வரி உயர்வு, கடை வாடகைக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி ஆகியவற்றை கண்டித்து திருப்பூர் அனைத்து வணிகர் சங்கங்கள் பேரவை சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. கடந்த எட்டாம் தேதி முதல் கடைகள் முன்பு கருப்பு கொடி ஏற்றி எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. திருப்பூர் மட்டுமின்றி அவிநாசி, பல்லடம், தாராபுரம், காங்கயம், முத்தூர் என மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. ஒரு நாள் கடையடைப்பால் நூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருப்பூருக்கு இன்று வருகை தந்துள்ள துணை முதல்வர் உதயநிதி stalin வணிகர் கோரிக்கையை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வரியை குறைக்காவிடில் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து ஆந்திரா நோக்கி நகரக்கூடும் என்பதால் தமிழகத்திற்கான மிக கனமழை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் திரும்ப பெற்றுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் வானம் மேகமூட்டமாக காணப்படும் என்றும் ஓரிரு இடங்களில் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
திருச்சி கே கே நகர் அடுத்த ஓலையூர் ரிங் ரோடு பகுதியில் உள்ள உயரழுத்த மின்கோபுரத்தில் மின்வாரிய ஒப்பந்த ஊழியர்களான மணப்பாறை அருகே அருணாம்பட்டியைச் சேர்ந்த கலாமணி, மணப்பாறை அடுத்த கல்லுப்பட்டியைச் சேர்ந்த மாணிக்கம் ஆகியோர் சரி செய்து கொண்டிருந்தனர். மின்கோபுரத்தில் கலாமணி ஏறி சரிபார்த்தபடி இருக்க கீழே மின்கோபுரத்தை தொட்டவாறு மாணிக்கம் உதவி செய்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக மின்கோபுரத்தின் மேலே சென்ற உயரழுத்த மின்கம்பியில் இருந்து மின்சாரம் தாக்கியது. இதில் மின்கோபுரத்தின் மேல் வேலை பார்த்து கொண்டிருந்த கலாமணி தீப்பற்றிய நிலையில் மின்கம்பியில் அந்தரத்தில் தொங்கியபடி உயிரிழந்தார். மின்கோபுரத்தை தொட்டு கொண்டிருந்த மாணிக்கத்தையும் மின்சாரம் தாக்கியது. இதில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் அங்கு உயிரிழந்தார். உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் போனதும் வழிகாட்டுதல்களை முறையாக பின்பற்றாமல் போனதாலும் தான் இரு ஒப்பந்த ஊழியர்கள் இறந்துவிட்டனர் என்று மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி பார்வையிட்டார். அப்போது நூற்றி எண்பது கிலோவாட் திறன் கொண்ட சூரிய மின் நிலையத்தை திறந்து வைத்தார். புதுப்பிக்கப்பட்டு வரும் விலங்கு கூடம், வேடந்தாங்கல் பறவை கூண்டு ஆகியவற்றையும் பார்வையிட்டார். மேலும் பூங்காவிற்கு வருவோர் விலங்குகளை நேரடியாக கண்டு ரசிப்பதோடு அவை தொடர்பான திரைப்படங்களை நவீன தொழில்நுட்பத்தில் பார்த்து ரசிக்கும் வகையில் நான்கு கோடி ரூபாய் செலவில் முப்பத்தி இரண்டு இருக்கைகளுடன் செவன் டி தொழில்நுட்ப தியேட்டர் கட்டப்பட்டுள்ளது. இதை திறந்து வைத்த அமைச்சர் பொன்முடி அதில் அமர்ந்து விலங்குகள் தொடர்பான மூன்று நிமிட திரைப்படத்தையும் பார்த்து ரசித்தார். அத்துடன் நீலகிரி வரையாடுகளின் முதல் ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பு மற்றும் வரையாடு அஞ்சல் தலையையும் அவர் வெளியிட்டார். கோவை தெற்கு தொகுதி பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஜனசங்க காலம் முதல் டாக்டர் அம்பேத்கரை போற்றி வருகிறது பாஜக. அவர் மீது உண்மையான மரியாதை இருந்தால் பட்டியலினத்தைச் சேர்ந்தவரை திமுக துணை முதலமைச்சராக்க வேண்டும். இதை செய்வாரா முதலமைச்சர் stalin? மாநிலங்களவையில் அம்பேத்கர் குறித்து அமைச்சர் அமித்ஷா பேசியதை திரித்து வழக்கம் போல் அரசியல் ஆதாயம் தேடும் முயற்சியில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகள் ஈடுபட்டுள்ளன. இது கடும் கண்டனத்திற்கு உரியது. டாக்டர் அம்பேத்கரை தேர்தலில் தோற்கடித்தது காங்கிரஸ் தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு சென்னை பெரம்பூர் ஐசிஎஃப் வளாகத்தில் அம்பேத்கர் சிலையை பாரதிய மஸ்தூர் சங்கம் நிறுவியது. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் திறந்து வைத்தார். பிரதமர் மோடி தலைமையில் ஆட்சியமைந்த பின் அம்பேத்கர் பிறந்த இடம், மறைந்த இடம், வாழ்ந்த இடம் என அவர் தொடர்புடைய ஐந்து இடங்கள் பிரம்மாண்ட நினைவிடங்களாக மாற்றப்பட்டுள்ளன. அம்பேத்கரை உண்மையிலேயே மதிப்பவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தை வழங்க வேண்டும். பட்டியலினத்தைச் சேர்ந்த ராம்நாத் கோவிந்தை ஜனாதிபதிகளாக ஆக்கியது பாஜக அரசு. இப்போது பழங்குடியின பெண்மணியை குடியரசுத் தலைவராக்கியுள்ளது. ஆனால் அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முதலமைச்சர் stalin பட்டியலினத்தைச் சேர்ந்தோர் ஒருவரை துணை முதல்வராக்காமல் தன் மகன் உதயநிதியை ஆக்கியது ஏன்? இதற்கெல்லாம் பட்டியலின மக்கள் பாடம் புகட்டுவர் என்றும் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார்.